சே, இப்படி ஆலமரத்துக்குள்ளெல்லாம் வந்து காற்று வாங்கி எவ்வளவு நாள் ஆகுதுனாக்க. சும்மா சும்மா அந்த நாலு செவத்துக்குள்ளேயே ஒரு ஃபேனை போட்டு ஓட்டிக்கிட்டு அது நல்லாவா இருக்கு? இங்கே பாருங்க, விட்டா வெளியில நல்லா காக்கா பறக்குது, குருவி பறக்குது, என்னெல்லாமோ பறக்குதே.
ஏட்டி எல்லாம் பறக்குது சரிதான், வாயை பிளந்துட்டு இருக்காதட்டி, உள்ள போடுற போது.
ச்சே, சும்மா இருங்கக்கா, இயற்கையை ரசிக்க விடுங்க.
துரோகம் துரோகம் துரோகம். ஐயே ஏட்டி என்னாச்சு? ஏன் கண்ணு மூக்குல பிதுங்கி போய் வந்து நிக்க? துரோகம் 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 துரோகம்.
அதுவா, வேற ஒன்றும் இல்லைக்க, 100 நாள் வேலை எப்படி செய்யணும்னு கேட்டா அதான் சொல்லி கொடுத்தேன்.
ஏட்டி கிறுக்கி என்ன பண்ணுனா? அந்த பிள்ளை ஏன் இப்படி கண்ணெல்லாம் வீங்கி போய் எனக்கு?
இந்த வரி நெட்டவல்லி, நான் உன்னைய சும்மா விட மாட்டேன். என்னைய பழி வாங்கிட்டால.
ஏக்க, ஒரு இடத்துல குளவி கூடு கட்டியிருந்துக்க, என்ன கூடுன்னு கேட்டா. நானும் குளவி கூடுன்னேன். அதுக்குள்ளே என்ன இருக்கும்னு கேட்டா. ஒன்றும் இல்லை, இம்ட்டுக்காண்டு சின்னதாக ஒரு பூச்சி தான் இருக்கும் அப்படின்னேன்.
ஐயே, உடனே அந்த கூட்டுல கொண்டு கை விட்டுட்டாளோ?
கையை விட்டா பரவாயில்லையேக்க, மூஞ்செல்லாம் கொண்டு விட்டுருக்கும் போலயே, கண்ணு மூக்கெல்லாம் வீங்கில கிடக்கு.
இட்டி நாசமா போறவளே, பூச்சி இருக்குன்னு சொன்னியே, அது கொட்டுன்னு சொன்னியாட்டி, குழவினா என்னதுன்னே தெரியாமல நான் கொண்டு கை விட்டு விட்டேன். ஐயய்யே, ஐயே, இது 24 மணி நேரத்துக்கு நறுக்கு நறுக்குன்னு வலிச்சிட்டு இருக்கோம். ஐயோ ஆண்டி என்ன சொல்லுதியே? ஆமாம்மா, குழவி கொட்டினா 24 மணி நேரத்துக்கு நறுக்கு நறுக்குன்னு அந்த இடத்துல வலிச்சுக்கிட்டு தான் இருக்கும்.
சரிட்டி, அதில் உட்காரு.
உனக்கு என்ன பாவம் பண்ணனோ எனக்கே தெரியல, என்னை ஏன் இப்படி போட்டு பாடாப்படுத்தி எடுக்க?
ஏட்டி நெட்டூஸ், பாவம் டி அந்த பிள்ளை. ஆ, ஒன்று மணி தானே தெரிஞ்சிட்டு இருந்தியே, பிறகு ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி பழி வாங்கிட்டு திரியிறியே?
திகிரி தோஸ்து, திகிரி தோஸ்து.
சீப்பா தள்ளி என்கிட்ட. எம்மா பண்றதெல்லாம் பண்ணிட்டு தோஸ்தாம்ல. ஏ அம்மா, இனிமே நான் உன் கூட சேர்ந்த இனி என்ன வேணாலும் சொல்லு அம்மா, எதை கொண்டு வேணாலும் அடி.
ஏக்கா, வயிறுலாம் கியா மியா கியா மியான்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டு, சாப்பிட்றதுக்கு எதுவும் கொண்டு வந்தியலா?
ஏட்டி மல்லிக்குட்டி, சாப்பிட்றதுக்கு என்னது டீ?
தெரியலக்கா, நானும் ஒன்னும் எடுத்துட்டு வரலையே. என்னது சாப்பிடறதுக்கு ஒன்றும் கொண்டு வரலையா? கொண்டு வராம இதுக்கு என்னைய கூட்டு வந்தியே? ஐயோ, நான் கொஞ்சம் கூட பசி தாங்கிட மாட்டேனே, என் வயிறு தாங்காதே.
ஏட்டி லூசு பிள்ளை, நாங்கள் எங்கட்டி உன்னைய கூட்டிகிட்டு வந்தோம், நீ தான் எங்கள் பின்னாடியே மோப்பம் பிடிச்சிட்டு வந்த. சரி, வந்ததும் வந்துட்டு உன் பேரையும் கொடுத்து ஒரு கார்டையும் போட்டு வேலையும் தந்தா, அதுவும் கவர்மெண்ட் வேலை, எங்களையே கேள்வி கேட்க என்ன டீ?
ஐயா ஆண்டி அப்படி சொல்லாதீங்க. ஆமா, அந்த வேலை இல்லைன்னா என்னையோ நீங்க என்ன சொல்றது, என் பொழப்பு சிரிப்பா சிரிச்சு போடும். இந்த வேலை எனக்கு வேணும். ஆமா.
அப்போ சத்த கட்டமாக இருட்டி. ஏட்டி, நம்ம நாலு பேரும் இங்கே இருக்கோம், ஆழ்வ ரெண்டு பேரையும் எங்க டீ?
நான் சொல்றேன். வேலைக்கு உதாரணம்னா அவங்க ரெண்டு பேரு தான், நட்புக்கு ஒரு உதாரணம்னா அவங்க ரெண்டு பேர் தான், குழம்ப பிச்சை எடுக்கணும்னு ஒரு உதாரணம்னா அவங்க ரெண்டு பேர் தான், ஊரை சுத்தின ஊதாரின்னா அவங்க ரெண்டு பேர் தான். ஆக மொத்தத்துல அவங்க ரெண்டு பேரும் இணை பிரிய தோழிகள். ஆமா, வெயில்ல கடந்து வேகாத வெயில்ல கடந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்பவே முடியல. அல்வ ரெண்டு பேரும் அப்படி கிடையாதே. யாரு போன் போடுதா? ஆச்சி சொல்லுங்க. ஆமாச்சி, வேலையெல்லாம் முடிஞ்சது. ஆமா, மரத்தடியில தான் உட்காந்துருக்கோம்.
ரொம்ப வேலை அப்படிலாம் இல்லை இல்லை இல்லை. ஆமாம், இன்னைக்கு ரோட்டு வேலைக்கு தான் அனுப்புனாவோ. சீக்கிரமா முடிச்சுட்டு வந்து எனல்ல தான் உட்காந்துருக்கோம் பார்த்துடுங்க. ஆ சரி சரி. ஐயோ, நீங்கள் எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு? ஐயோ வேண்டாம் வேண்டாம், ஐயோ ஆச்சி வேண்டாம். ஆ சரி சரி. ஆ சரி சரி, வாங்க வாங்க.
ஏக்க போன் அடிச்ச சத்தமே கேட்கல, உங்களுக்கு மட்டும் எப்படிக்கா கேட்குது?
ஏட்டி சைலண்டில் போட்டு வச்சிருந்தோம்ல, அது கிரு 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 கிருல கேட்குது, உடம்புல ஒரு வைப்ரேஷன்ல ஆகுது.
பேங்க் லாக்கரில் போட்டு வச்சா அப்படிதான் கிறுகிறுன்னு வைப்ரேஷன் தான் ஆகும். ஆமாம், அதுக்குன்னு தனியாக ஒரு பர்ஸை போட்டு கையில் வைங்க.
சீ ஏட்டி, இதெல்லாம் போய் வெளியே சொல்லிக்கிட்டு.
ஏட்டி ஆச்சி என்ன சொல்லுதாவோ?
வேலை முடிஞ்சதா, வேலை கஷ்டமா இருந்தான்னு கேட்டாவோ. இல்ல சீக்கிரம் முடிஞ்சிட்டு இந்த மரத்தடியில தான் உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொன்னேன். இந்த சோறு கொண்டு வராவலாம். சோறு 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 எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாரு.
ஏக்க என்ன சொல்லுதியே? ஆச்சி சோறு கொண்டு வராவளா?
ஆமாட்டி.
ஐயோ நான் யாருக்கு என்ன புண்ணியம் பண்ணேனே தெரியலையே. ஏக்கா ஆச்சி கையால் ஐயோ இன்னைக்கு என்ன மீன் குழம்பா இருக்குமோ இல்லாட்டி கறி குழம்பா இருக்குமா?
ஏட்டி கூறுக்கட்ட குப்பை, தண்ணிக்கு வெள்ளிக்கிழமை.
ஐயோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா? பரவாயில்ல, ஆச்சி கையால் சாம்பார் தின்னா கூட பிரியாணி சோறு தின்ன மாதிரிலாம் இருக்கும். சாம்பார், வெண்டைக்காய் கூட்டு, கேரட்டு கூட்டு, அந்த அவியல் பொரியலுன்னு அப்பளம் வடன்ட்டு அசத்திடுவாப்ல. ஐயோ நாக்கெல்லாம் ஊறுதே. இந்த சந்தோஷத்துல எனக்கு படுத்து உறங்கணும் போல இருக்கு. இக்கு நான் சொத்த நேரம் உங்க மடியில படுத்து உறங்குதேன். ஆச்சி வந்த உடனே என்னை எழுப்பி விட்டுருவியலா?
எப்ப பார்த்தாலும் உறக்கம் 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 தான்.
ஏட்டி புஸ்ஸு, நீ போயிட்டு அவிய ரெண்டு பேரையும் ஆச்சி சோறு கொண்டு வர அவனால சீக்கிரமாக வேலையை முடிச்சிட்டு வரணுமான்ட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துருதியாட்டி.
ஆமாக்கா ஒரு சத்தம் காட்டுங்க பாவம்.
ஆ சரி ஆண்டி.
இவ ஒரு திட்டி எப்போ பார்த்தாலும் ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட்டு என் இளமையெல்லாம் குறைச்சி விடுதா. நான் இருந்த அழகுக்கு என்னைய கோயம்புத்தூரில் கேட்டாவோ, திருப்பூரில் கேட்டாவோ, அது ஏன் பழனியில் கூட கேட்டாவோ. எங்கள் அப்பாக்காரு ஒத்தைக்கு ஒரு பிள்ளை ஏன் பக்கத்துலேயே தான் வச்சுக்கிடுவேன்னு உள்ளூருக்குள்ளேயே கட்டி கொடுத்தாரு. நானும் வாக்கப்பட்டேன். எங்கள் அம்மா இருந்த வரைக்கும் எனக்கு குழம்பாக்கி சோறாக்கி போட்டுச்சு. அதுக்கப்புறம் கூட கௌரவமாக நாலு வீட்டில் குழம்பு வாங்கி பிச்சை எடுத்தாவது சாப்பிட்டுட்டு இருந்தேன். உழைச்சி சாப்பிடணும் உழைச்சி சாப்பிடணும்னு என்னைய ஹோட்டலுக்கு கூட்டு வந்தாளுவோ. இப்போ கடைசியில் இங்கேயும் கொண்டு வந்து போட்டுட்டாளுவலம்மா.
என்னங்க அம்மா காலையில இருந்து புலம்பிக்கிட்டே இருக்கியே, சீக்கிரம் அள்ளி போடுங்களா. இதுதான் கடைசி வட்டா, கொண்டு தாட்டிட்டு போய் நம்மளும் படுப்போம்.
சும்மா இருட்டி நீ வேற. காலையில் ஒரு கிளாஸ் காப்பி குடித்ததோடு நிற்கேன். வயிற்று புரட்டி புரட்டி வருது. ஒரு பக்கம் வாந்தி வருது, ஒரு பக்கம் தலை சுத்துது.
கங்கர்லேஷன்.
இந்த மண்ணாங்கட்டி எதுக்குட்டி?
மாசமா இருக்கியல்ல அதுக்குதான்.
அடப்பி அதில் போவாளே. ஏன் மணி பிறந்த உடனே எனக்கு ஒத்த பிள்ளை போதும்னு குடலை மாற்றி போட்டோம்ல. மாசமா இருக்காவளா மாசமா? காலையில் சாப்பிடாம இருந்தோன்னே குடலெல்லாம் பரட்டிக்கிட்டு தலை சுற்றிட்டு வருதுட்டி.
எக்கே உங்க கண்ணுக்கு மேல ஒரு வட்டம்.
ஜோசியக்காரன் அன்னைக்கே சொன்னான், நீ உடம்பு உழைஞ்சி வேலை செஞ்சா உனக்கு ஒரு வட்டம் தெரியும்னு. அது இந்த வட்டமாக தான் இருக்குமோ? உன் கண்ணிலையும் ஒரு வட்டம் இருக்குட்டி.
ஆமாக்கா, கண்ணு முழியெல்லாம் பிதுங்கி போச்சு. சரி, சீக்கிரமா இன்னொரு வட்டம் மண்ணை அள்ளி மேல போடுங்க.
மேலே மண்ணு போடுறதுக்கு இன்னும் நாள் இருக்கு ராசாத்தி.
வட்டா மேல சொன்னேங்க.
அவன் இப்பவுமே இவ்வளோ உயரத்துக்கு தூக்கி வச்சுட்டு நிற்க, நான் என்னன்னு அள்ளி போடுவேன்?
கீழே குனிஞ்சு குனிஞ்சு தூக்கி முதுகெலும்புலாம் வலிக்கிக்க. அதான் வட்டாவை தூக்கி முதையே மேலே வச்சுட்டேன். நீங்க அழுங்காம குலுங்காம மண்ணள்ளி அப்படியே மேலே கொண்டு வச்சீங்கன்னா நான் கொண்டு போய் தட்டிடுவேன். இதான் கடைசி ரவுண்டு பார்த்துடுங்க.
அம்மா, இவன் நம்மளை சுவாலி முடிக்காம விட மாட்டாவளையே.
சோறு போடுதாவோ, சோறு போடுதாவோ, சோறு போடுதாவோ.
இந்த பைத்தியம் எங்கே இருந்து வந்துச்சு?
ஏட்டி, இவ்வளோ ஒரு மணி நேரமா குனிஞ்சு நிமிந்துல வேலை செய்தியோ, என்னமா முடியல? வெயில் 102° டிகிறி அடிக்குதாம்ல. இப்படி வெயிலுக்குள்ள கிடந்து வேலை செஞ்ச மூஞ்சில என்னத்துக்காகும்? ஆல்ரெடி கண்ணுக்கு மேல ரெண்டு வரைக்கும் வட்டல்ல வந்துட்டு.
என்ன டீ பண்ண சொல்லுதா? முன்ன பின்ன இந்த வேலை செஞ்சு பழக்கம் இல்லையே. கௌரவமாக நாலு வீட்டில் குழம்பு வாங்கி சாப்பிட்டுட்டு தெரிஞ்சோம். எங்களை கொண்டு வந்து நியாயம் நேர்மை நிச்சயம்னு கொண்டு வந்து இங்கே போட்டுட்டு பாடா படுத்தி எடுக்காளுவளே.
சம்பளம் வாங்கும்போது மட்டும் இனிக்குதோ, வேலை செய்யும்போது மட்டும் கசக்குது.
புள்ள பூச்சியெல்லாம் அட்வைஸ் பண்ணுதே. ஏட்டி, நீ வந்ததை சொல்லிட்டு போ.
வேற ஒண்ணும் இல்ல, ஆச்சி நமக்கெல்லாம் சோறு கொண்டு வராவோ. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற, நல்ல சாம்பார் சோறாம், கேரட் கூட்டாம், பொரியலாம், அவியலாம், வெண்டைக்காய் கூட்டாம், இப்படி எல்லாம் நான் பல விதமா வருது. வடை பாயசம் சொல்ல சொன்னாவோ.
ஏட்டி புஷ்பா, உண்மையை சொல்லுதியே, இல்லைன்னா எங்களை ஏமாத்துறதுக்கு பொய் சொல்லுதியாட்டி?
நம்மள என்ன போங்க, நான் உங்களை மாதிரி துரோகம் துரோகம் துரோகம்லாம் பண்ண மாட்டேன். ஆச்சி இப்பதான் போன் பண்ணி சொன்னாவோ, அதான் இழிச்சாண்டி உங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டு வர சொன்னாவோ, சீக்கிரம் வர சொன்னாவோ. சீக்கிரமா வந்து சேருங்க.
ஏட்டி இழுவே, நம்ம கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் கிடைச்சிட்டுட்டி.
சோறு சோறு சோறு.
ஆமாட்டி, சீக்கிரமா கொண்டு தட்டிட்டு வா, நான் மொத போறேன்.
சொத்து நேரம் இருங்கக்க, நானும் வந்துருவேன்.
ஐயோ, சொல்லும் போதே நாக்கெல்லாம் ஊறுதே, எச்சிலாம் வடியுது. ஐயோ, சாம்பார், சோறு, வெண்டைக்காய் கூட்டு, பொரியல், அவியல், வடை, பாயாசம், அப்பளம்.
ஆமாக்கா, ஓட்டல் இங்க பேரல புழு பிடிச்ச பச்சை பயிரும் அவிஞ்சு போன கொண்ட கடலையும் போட்டு கொண்டு கொண்டு எடுத்தாவோ. இன்னைக்கு நல்ல சாப்பாடு இருக்கு நமக்கு.
ஆமாட்டி ஆமாட்டி. ஐயோ, என்ன பத்த ஆண்டவரே, இந்த சந்தோஷத்துல என்ன எத்தனை வட்டா மண்ணு வேணாலும் அள்ளலாம் போலயே.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் சாம்பார். லா லா லா.